இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. அருள்மிகு பாதாள காளியம்மன் ஆலயத்தில் சமுத்திர ஆர்த்தி விழா மற்றும் நித்திய அன்னதான வழங்கும் விழா. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் அருகே உள்ள தோணிக்கரை கடற்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு பாதாள காளியம்மன் ஆலயத்தில் சமுத்திர ஆர்த்தி விழா மற்றும் நித்திய அன்னதானம் துவக்க விழா காசி ராமேஸ்வரம் தர்மசாலா அறக்கட்டளையினால் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவை மண்டபம் பேரூராட்சி தலைவர் ராஜா துவக்கி வைத்தார். சிவயோகி சென்னை ஆனந்தி அம்மாள், சிவத்திரு நமச்சிவாய சுவாமிகள், ஆடல் வல்லான் அறக்கட்டளை சென்னை போன்ற பல சிவனடியார்கள் கலந்து கொண்டனர். காசி ராமேஸ்வரம் தர்மசாலா அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் பாலையா சுவாமிகள் மற்றும் நிர்வாகக் குழுவினர் சிறப்பான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். சமுத்திர ஆர்த்தி விழா இருபத்தோரு சப்தகன்னிகள் கலந்து கொண்டனர். இதில் ஏழு சப்தகன்னிகளும் பதினாலு கன்னிமார்களும் கலந்து கொண்ட கடல் அன்னையிடம் உலகம் நலம் பெற வேண்டும், அமைதி பெற வேண்டும், நோய் நொடி இல்லாத சுகமான வாழ்வு பெற வேண்டும் என வேண்டி கடல் அன்னையை பூஜை செய்தனர். இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ராமேஸ்வரம் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள அருள்மிகு பாதாள காளியம்மன் ஆலயத்தில் நித்திய அன்னதானம் நடைபெற்றது. இதனை பேரூராட்சி மன்ற தலைவர் ராஜா துவக்கி வைத்தார். ராமேஸ்வரத்திற்கு வரும் பக்தர்களுக்கு இன்று முதல் அன்னதானம் வழங்கப்படும் எனவும் காசி ராமேஸ்வரம் தர்மசாலா அறக்கட்டளையின் தலைவர் பாலையா தெரிவித்தார். வணக்கம்.
விரிப்பு வச்சோடனே அந்த தண்ணி வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் ஃபைனல் உட்கார, அதுக்கப்புறம் நீங்க எல்லாருக்கும் மேற்கு பக்கம் சாமி இவங்களுக்கு தான், எல்லாருக்கும் தான், எல்லாரும் மேற்கு பக்கம். கிளம்ப கிளம்ப. ஆ, இந்த இலையெல்லாம் எடுத்துக்கணும். ஒரே ஒரு தேங்காய் இங்க அம்பாள் இருக்கா, நமச்சிவாயம் இடத்துல ஒரு அதிகாரி இருக்காங்க, பாதாள காளி. அவங்களுக்கு ஒரு எல்லாரும் சேர்ந்து ஒரு நமஸ்காரம். எல்லாரும் கண்ணு மூடி இந்த பாதாள தேவியின் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நாம செய்யக்கூடிய இந்த பூஜை. ஓம் ஸ்ரீ பாதாள காளியம்மன் சுவாமி கிருபா கடாட்சம் பெற்று நாங்கள் செய்யக்கூடிய இந்த பூஜையாகப்பட்டது தேசப்பற்று, தெய்வப்பற்று, தர்மம் பெற்று உயர்ந்து உலகத்தில் உள்ள அத்துணை ஜீவராசிகளும் நலமோடும் வளமோடும் இருக்க வேண்டி வணங்குகிறோம். ஓம் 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 சக்தி. ஓம் சக்தி. சத்தத்தை காணோம். ஓம் சக்தி. பராசக்தி. ஓம் சக்தி. பாதாள காளி சக்தி. சாமி சக்தி. எல்லாரும் பார்த்து வாங்க, முள்ளு இருக்கு. அம்மா, நாங்க சொல்லி கொடுத்தா அம்மா அம்மா கூட்ட கூட்டமா போகாதீங்க. பெரிய வயசானவங்க, அதோட இன்னும் ஒரு ஒண்ணு ஸ்டெப் பின்னாடி போங்க. அப்படி பின்னாடி
ஐயா ஐயா ஒய்ஃப் நிற்கிறாப்புல கவர் பண்ணிடுங்க.
ஆ ஆ பார்த்தேன்.
ராஜாண்ணா ஒய்ஃப்.
நம்மளையும் ரொம்ப நன்றி சாமி. ஐயா நீங்க வாங்க, நீங்க என்ன உங்களை அப்படியே பிடிச்சி வச்சுக்கோ சாமி. ரெண்டாவது சாமி, இவங்களுக்கு வந்து சொம்பு அபிஷேகம் பண்ணோம்னா வாங்கி எங்களுக்கு பாஸ். நீங்க அவர் தம்பி எங்க அவர் போயிட்டாரா? நீங்க வந்து நான் மூடிய பாலாபிஷேகம் பாருங்க பாருங்க, அங்க வந்து போட்டு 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 போட்டேன் போட்டேன். சமுத்திர மாதா கி ஜெய், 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 சமுத்திர மாதா கி.
வந்தால் போதும். இங்கேருந்து.
ஒரு பக்கெட்டு ஒரு பக்கெட்டு ஒரு கங்கா மாதாஜிக்கு, கங்கா மாதாஜிக்கு, கங்கா மாதா. அது நிவேதனம் நிவேதனம் நைவேதனம் திறக்காதீங்க, அங்க போய் தருங்க. அப்படியே போட்டுட்டு பூவை போட்டு எங்க கொடுத்தீங்களா? இதுல பூ போடுங்க, இதை கொடுங்க. நீங்க ஐயா கையில கொடுங்க. நீங்க கொஞ்சம் அங்க கொடுங்க, ஐயாட்ட கொடுங்க. எல்லாத்துக்கும் ஒரே தாம்பரம். மெதுவா தண்ணிக்குள்ள விடணும். ஐயா, இப்ப இன்னும் கொஞ்சம் இடைவெளி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா சமுத்திரத்துக்கு ஆத்தி நடக்கும். இந்த ஐயாக்கள் வந்து ஐயா ஐயா பொசிஷன் ஆக்கி ஐயா ஒருத்தர் ஐயா சொல்லி
இளமை காலுகை வலி எந்த வலியும் இருக்காது. ஒரே வேலை தான், ஒரு மருந்து தான். நைட்டு மட்டும் சாப்பிட்டா போதும், பகல்லாம் சாப்பிடக்கூடாது.
சாமி சாமி.
இந்தாங்க, நான் எடுத்து தரேன் உங்களுக்கு.
கையில புடுங்கி விட்டுட்டு ஒரு மட்டும்.
தங்கத்துரை சுவாமிஜி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். உதவி இருந்தாதான் பண்ண முடியும். அப்படி ஒரு நல்ல மனதோடு இந்த பூமியை இந்த அன்னதானம் பண்ணுவதற்கு அழி எல்லா வாய்ப்பும் கிடைச்சிடாது. எல்லாருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைச்சிடாது. சேர்த்து இருவரை இணைத்து போட்டுருங்க. அவங்களுக்கு போடுற மாலை, அவங்களுக்கு மாலை போடுங்க. நீங்க மாலை. ஆஹ் இருவருக்கும் அந்த சால்வை போடுங்க. நம்ம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னா எல்லாரும் தர்மம் பண்ணி நோய் நொடி இல்லாம சிறப்பா வாழணும்.
காசி ராமேஸ்வரம் அன்னதான அறக்கட்டளையின் சார்பாக இன்றைய தினம் பூரண அமாவாசையின் தினத்தன்று இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து காசியிலிருந்து வந்திருக்காங்க, அம்மா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, பல்வேறு இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க. அது வந்து நாங்கள் இந்த அன்னதான குடத்துக்கு இந்த பூமியை வழங்குவதற்கு எங்களுடைய குடும்பத்தார் அவர்கள் நாங்கள் கொடுத்து வைத்திருக்கின்றோம். ஏனென்றால் ஏனென்றால்.
சிவாய நமக.
நீங்கள் கொஞ்சம் இந்த சாமி கொஞ்சம்.
நீ ஏன் சும்மா இருக்கிற, நீ ரெண்டு பாசு, நீ ரெண்டு பாரு அப்படின்னு அம்மா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுதான் உண்மைன்னு நினைக்கிறேன். அன்னபூர்ணை மகாவும் சதாபூர்ணை மகாவும் சங்கர பிராண வல்லபாய மகா மாதாமே பிதா தேவோ மகேஸ்வரா.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.